அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள மவுண்ட் வில்சன் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்து திரும்பிய முத்தமிழ் செல்வி சென்னை விமான நிலையத்தில் சால்வை அணிவித்து பூங்கொத்துகளை கொடுத்து உற்சாக வரவேற்பு.
சிகரம் தொட்ட சிங்கப்பெண் முத்தமிழ் செல்வி, சிகரம் தொட்ட சிங்கப்பெண் முத்தமிழ் செல்வி.
நான் அண்டார்டிகா கண்டத்தில் இருக்க மிக உயரமான மலை மவுண்ட் வின்சன் மலை ஏறி இருக்கேன். இதோட ஹைட் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர். வந்து இதை ஒரு சவால்னான்னு சொல்லலாம். நானே வந்து நாற்பத்தெட்டு கிலோ தான் இருக்கேன். நான் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோ எடையை வந்து ஒரு ட்ரேல வச்சு இழுத்துட்டு போனோம். ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களோட டென்ட் எல்லாம் நாங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். எங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே நாங்கள் தான் இழுத்துட்டு போனோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே minus fifty degree minus forty degree depends on every day வந்து டிகிரிஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனாலையும் நாங்கள் நிறைய பாதித்தோம். அண்டு வெதர் வந்து அங்கே சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கேருந்து ஃப்ளை பண்ணி நாங்கள் ஏரோப்ளேனில் எங்களால் வெளியில் வரவே முடியல. ரொம்ப நாள் வந்து ஏரோப்ளேனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எட்டு நாள் காத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃப்ளைட் கிடச்சிது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குளோபல் வார்மிங் அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் நான் அண்டார்டிகா கண்டத்துக்கு போனேன். அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அண்டார்டிகா கண்டத்துக்கு போகிறது. அந்த இடத்துல என்னை குளோபல் வார்மிங் க்ரியேட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.